இன்னைக்கு வாக்குச்சாவடியில் பாஜக வேட்பாளர் மாதவி லதா ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, தெலுங்கானாவில் வாக்களிக்க வந்த இஸ்லாமிய பெண்களின் ஆதார் கார்டை கேட்டு பாஜக வேட்பாளர் மாதவி லதா சரிபார்த்தது சர்ச்சையான நிலையில் அவர் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஹைதராபாத் மாவட்ட தேர்தல் அதிகாரி தகவல். அதாவது வாக்குச்சாவடியில் மாதவி லதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓட்டு போட வந்த இஸ்லாமிய பெண்களோட முகத்திரையை காட்ட சொல்லி ஓட்டர் ஐடியில் இருக்கிற ஃபேஸும் அவங்களோட ரியல் ஃபேஸும் ஒன்றா இருக்கான்னு செக் பண்ணியிருக்காங்க. இதை செக் பண்ணும்போது ஆரம்ப கட்டத்தில் அந்த இஸ்லாமிய அக்காவோட ஃபேஸ் நார்மலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க மிரட்டுற டோன் மாதிரி லைட்டாக எக்ஸ்பிரஷன் கொடுக்கவே அவங்க கொஞ்சம் பயந்த மாதிரி இருந்தாங்க. அது பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் தேர்தல் அதிகாரி இவங்க மேலே 4 பிரிவில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மாதவி லதா அவர்கள் என்ன பதில் அளிச்சிருக்காங்கன்னா, நான் ஒரு வேட்பாளர், ஒருவரின் அடையாள அட்டையை சரிபார்க்கும் உரிமை சட்டப்படி எனக்கு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் ஒரு வேட்பாளருக்கு வாக்காளரோட அடையாள அட்டையை செக் பண்ணுற உரிமை இருந்திருந்தாலும் வாக்கு சாவடியில் இவங்க அந்த மாதிரி பண்ணதை தவிர்த்திருந்திருக்கலாம். ஏன்னா இவங்க மேலே ஆல்ரெடி ரிமார்க் இருக்குது. அதாவது மசூதியை நோக்கி அம்பு விட்ட ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. அவங்க தான் இவங்க. ஆனால் அந்த அம்பு விட்ட வீடியோவுக்கு இவங்க என்ன விளக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா, நான் ரோட்டை பார்த்து தான் அம்பு விட்டேன், ஆனால் இவங்க மசூதியை காட்டி வீடியோவில் மசூதியை காட்டி திசை திருப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டாங்க. இந்த வாக்காளர் அடையாள அட்டை செக் பண்ணதுக்கும் எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணி தான் ஒரு ஆட்சியை பிடிச்சு தான் நம்ம இருக்கணும்னு அந்த அவசியமாக அது இருக்கா என்ன? மாதவி லதா போன்ற சில வேட்பாளர்களால் அந்த கட்சிக்கே ஒரு கலங்கன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இவங்களோட செய்கை சரியா தவறான்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.